மேஸ்திரி.
என்னடா?
ஏன் நீ இந்த வேலை கத்துக்கின?
அதுவா, வீட்டுல திடீர்னு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. மாப்பிள்ளை என்ன வேலை வெட்டியில இருந்தா தான் பொண்ணு கொடுக்க சொல்லிட்டாங்க. கழுத கடந்தா பொண்ணு வேலை கத்துக்கணும்டா.
நான் கத்துக்கினியே, என்ன பொண்ணு கொடுத்தாங்களா?
அது ஏன்டா கேக்குற? வேலை வெட்டி இருந்தா தான் பொண்ணு தரேன்னு சொல்லிட்டாங்க. வேலை கத்துக்கினேன், கடைசியில கொத்தனார் பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்கடா.
ஐயோ.
ஏன்டா அதுக்குள்ள உனக்கு என்னாச்சு?
நானே வேலை கத்துக்கினே டக்குனு கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தேன், இப்படி சொல்ற மேஸ்திரி.
அதுக்கு நான் சீக்கிரம் பண்ணு.
சரி, ஏன் கொத்தனார் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க?
அதுவா, கொத்தனாரு கீப்பு வச்சுக்கிறானா, அதனால பொண்ணு தர மாட்டாங்களாம்.
ஏன் மேஸ்திரி, கொத்தனார் தொழில் மட்டும் தான் கீப் வச்சிருக்காங்களா? வேற எந்த தொழிலும் கீப் வச்சிருக்கியா?
உனக்கு தெரியுது, பொண்ணு கொடுக்கறவங்களுக்கு தெரியலையே.
சரி, அதெல்லாம் விடு மேஸ்திரி, வேலை கத்துக்கலாமா கத்துக்க கூடாதா?
கத்துக்கடா, கத்துக்க. இருக்கிற தொழிலிலே கொத்தனார் தொழிலு மிக சிறந்த தொழில். கொத்தனார் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே அழகு கிடையாதுடா. அதனால நீ சீக்கிரம் வேலை கத்துக்க. உன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 கொத்தனார் உருவாக்கி விடு. கொத்தனார் இல்ல இந்த உலகம் அழகுலடா. இந்த உலகத்துல அனைத்து பில்டிங்கும் கொத்தனார் தான் கட்டுறான், தெரியுதா? கொத்தனாரை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 52 கம்பெனி இயங்குது. ஆனா கூகுள்ல போய் ரிசர்ச் பண்ணி பாரு.
மேஸ்திரி, இவ்வளவு விஷயம் இருக்குது, அப்புறம் கொத்தனாருக்கு பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க?
ஏய், இருக்கிற எல்லா தொழிலுமே தப்பான விஷயம் இருக்குடா. புனிதமான தொழில் டீச்சர் தொழில், அதுலயும் தப்பான விஷயம் இருக்கு. கண்ணியமான தொழில் போலீஸ் தொழில், அதுலயும் தப்பான விஷயம் இருக்குது. இருக்கிற எல்லா தொழிலும் தப்பான விஷயம் இருக்குது. ஆனா இந்த கொத்தனார் தொழில மட்டும் கேவலமா பேசுறானு பாத்தியா, அவங்கள பார்த்தாதான் தோணுது எனக்கு. பேசுறோம் பேசட்டும், நம்மளால முடிஞ்சு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஓகே?
சரி மேஸ்திரி, கொஞ்சம் ஏந்திரா, அந்த படியை நான் பூசுறேன்.
போடா, கீழே போய் மண்ணுல தொலை போடுறா. படி பூசுறா படி.
இப்படியே சொல்லி சொல்லி என்ன கொத்தனாரா கூடாதா, ஆளாவே வச்சுட்டு.